வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கணவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ கணாய நமோ சர்வசர்வேभ्यो நமஸ்தே ருத்ரரூபேभ्यः. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மேல உள்ளதே இருங்கம்மா.
ஓம் பாலாலே காலலம்பி பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து பாலாலே காலலம்பி பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து மணி தேங்காய் கையில் கொடுத்து மஞ்சள் நீராடி லாலி. கணையாழி மோதிரங்கள் உங்கள் கையில் தந்ததென்ன? அன்னை மீனாட்சியுடன் லாலி பாடியதென்ன லாலி.
ஆனந்தத்து அழுந்தல். எடுத்த பிறவியிலேயே ஆன்மா இறைவனை பேரானந்தத்தைப் பெற்று அதில் தோய்தல்.
ஆனந்தத்து அழுந்தல்.
திருச்சிற்றம்பலம்.
புணர்ப்பதொக்கயல்ந்தையல்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதல்திதெல்ற போது நில் நொடில் நொடில் நிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின்கழல்கனே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனில் கழல் இணையலாதி ஏனன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என்கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனில் நதல்ல தில்லை மற்றோர் பற்றுவல்ஜனேன் பொய்கலந்ததல்ல தில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
வைகலந்து அந்த கண்ணி பங்க வந்து நின் கழல் கனே மெய்கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் நில் கடற்க நல்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவயல்ந்து அருளுனீ.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நில்னை மல்னும் வெண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கு நில்னை எய்தலுற்று மற்றோர் உண்மையில் மயில்.
வணங்கியா விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என்கொலோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் நினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே.
அனைத்துலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தெனைத்ததெப்புறத்த எந்தை பாதம் எய்தவே.
எய்தலாவதில்ந்து நில்னை எம்பிரான் யுவஞ்சனிற்கு உய்தலாவத் உன்கண் அன்றி மற்றொருண்மையில் மயில்.
பைதலாவதென்று பாது காத்திரங்கு பாவியேற்கு இதழாது நின் கண்ணொன்றும் வண்ணமில்லை ஈசனே.
ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் மல்கும் மெல்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான்.
நீசனேனை ஆண்டு கொண்ட நின்வலாவோர் நின்னலால் தேசனே ஓர் தேவருண்மை சிந்தியாது சிந்தையே.
சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரிலைம்புலன்களான் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன்.
விந்தையா விழுந்திலேன் என் உள்ள வெல்கி விண்டிலேன் எந்தையாய நின்ன எண்ணம் எய்தலுற்று இருப்பனே.
இருப்பு நெஞ்ச வல்ஞ்சனேனை ஆண்டு கொண்ட நில்னதாள் கருப்பு மட்டு வாய் மடுத்தனைக் கலந்து போகவும்.
நெருப்பு உண்டு யானு உண்டு இருந்ததுண்டதாயினும் விருப்பு உண்டு நின் கண்ணின் கண் என்பதென்ன விச்சையே.
நெருப்புமுண்டு யானமுண்டு துண்டதாயினும்.
இருப்பு உண்டு நின் கண்ணின் கண் என்பதென்ன விச்சையே.
திருச்சிற்றம்பலம்.
முப்பத்தி ஒன்பது. திருப்புலம்பல். வாதவூரர் தலயாத்திரை செய்யும்போது திருவாரூரை அடைந்து புற்றிடங்கொண்டாரின் திருமுன் நின்று திருப்புலம்பல் பாடினார். இப்பிரபந்தத்தில் மூன்று பாடல்களே உள்ளன. ஏனைய ஏழு பாடல்கள் மறைந்தன. திருவாரூர் உடையானே, நின் பூங்கழல்கள் அல்லாமல் யாதும் புகழேன் எனவும், பெருந்துறையாய் உன்னை அல்லால் உறுதுணை மற்று இலேன் எனவும், குற்றாலத்து அமர்ந்துறையும் கூத்தா உன் குறைகழற்கே கசிந்து உருகுவேன் எனவும் கூறுமுகத்தான் ஏனைய பிரபஞ்சப் பொருள் விட்டொழிந்து புலம்பு ஆயினேன், அதாவது தனிமை ஆயினேன் என்று வாதவூரர் உணர வைப்பதால் இது திருப்புலம்பல் என பெயர் பெற்றது. புலம்பு தனிமை.
திருப்புலம்பல். திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்தயனொடு மாலறியாத நெறியானே உங்களர் சே புவி முலையா தூராவள் நீராடி.
ஓங்கியில் சூழ் திருவாரூர் உடையா.